PONNUS UZHAVAR ULAGAM.
இந்த ரெண்டு லைன் வந்து பச்சை பக்க கன்று விடலை. ஏன் விடலைன்னு சொன்னோம்னு சொன்னோம்னா நம்ம எல்லாருமே விவசாயம் பண்ணுறது இது மாதிரி தான். பக்க கன்று நீங்கள் விடணும்னா ஒரு குலை வந்ததுக்கப்புறம் பக்க கன்று விடுவீங்க. அது திருப்பி வரணும்னா பத்து மாதம் ஆகும். இது ஒரு பதினோரு மாதம், அது ஒரு பத்து மாதம், இருபத்தோரு மாதம் ஆகும் ரெண்டு கன்று எடுக்கணும்னு சொன்னோம்னா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோம்னா, சரி பெரிய ஆளுங்க நம்மளை விட மேதாவிக படித்தவங்க இருக்காங்கல்ல, நம்ம படிக்காதவங்க இல்லை, மூத்த ஆளுங்க.
மூத்த ஆளுங்க. ஆ.
ஆ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோம்னா, பக்க கண்ணை விட்டீங்கன்னு சொன்னோம்னா தாய்க்கு போகிற உணவை இந்த செடி எடுத்துக்கிடும்.
நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதான் எடுத்துக்கிடும்.
ஆ.
கொலை விழுந்தாலும் பெருசாக விழுகாது, அப்படியே விழுந்துட்டாலும் காய் பறுக்காதங்கிறது அவங்களுடைய வாதம். இதை நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஆந்திராவில் ஒரு முப்பது ஏக்கர் போட்டு நாங்கள் என்னத்துக்கு பண்ணோம்னு சொன்னோம்னா, விவசாயினுடைய நிலைமை நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி பழம் மாதிரி இதுவும் கூட ஒரு மாதத்துக்கு ஒரு கொலையை கட் பண்ணோம்னா அவன் கொஞ்சம் முன்னேறிக்கிடுவாங்கிற ஒரு உத்தேசத்தில் தான் வச்சு நம்ம எடுத்தோம். நம்ம போட்டது அந்த ஐடியாவுக்கு போட்டோம். கடைசியில் சயின்ஸுக்கு வந்ததுன்னா என்ன ஆகி போச்சுன்னு சொன்னோம்னா பர்ஃபெக்டாக அமைஞ்சிக்கிடுச்சு. எப்போ இது கொலை விழுகுதோ இதில் இலை இலை வராது.
மறுபடி வராது.
ஆ வராது. கொலை விழுந்ததுக்கப்புறம் அதோட
அவ்வளோதான்.
வராது.
நின்று போகும்.
நின்னு போகும்.
இப்போ நான் எல்லா வேலையும் பார்க்க முடியுமா?
முடியாது. கொஞ்சம் கஷ்டம்.
வயசாகி போச்சு இல்லை.
முடியாது. ஆமா.
அது மாதிரி அந்த இலையிலேருந்து அது உணவு உற்பத்தி பண்ணிக்கிட முடியாது. அப்போ என்ன பண்ணோம்னா அந்த தண்டுக்குள்ள அந்த உவர்ப்பு தண்ணி இருக்கு வச்சுக்கல, அதை வச்சுக்கிட்டு தான் நம்ம காய் இது வரைக்கும் வந்திருக்கு.
வந்துடும்.
எது இருபது கிலோவோ முப்பது கிலோவோ எவன் எவ்வளோ எடுத்தாலும் நூறு கிலோ எடுத்தோன்னு சொன்னாலும் நம்ம நம்பிக்கிட வேண்டியதுதான்.
அதானே.
வேற வழி இல்லை. நீ எப்போ எடுத்தேன்னு போய் கேட்கவும் முடியாது. அவன் சொன்னதை நம்ம பார்த்துக்கிடணும். இல்லை யூடியூப்பில் வாசிக்கினா கை தட்டிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். இங்கே நம்ம என்ன பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா பக்கத்து கண்ணை விடுறப்போ இது கொலை விழுகிறப்போ இது முக்கால் பாகத்துக்கு வந்துருச்சு. இதில் வந்து இலை இலையாக இருந்தது. இந்த இலை என்ன பண்ணுமோன்னா சூரிய தசமி இது மேலே விழுந்து உணவு உற்பத்தி பண்ணி தாய் கொடுத்துருக்கு. இது கிளை ஆனதுக்கப்புறம் இலை கொலை விழுந்ததுக்கப்புறம் இது உணவு உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ இந்த கண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உணவு உற்பத்தி பண்ணி கொடுத்து ஒரு தாருக்கு மூணுலேருந்து அஞ்சு கிலோ வெயிட் ஏறி இருக்கு.
இதுலேருந்து போகணும்.
புரியுதா உனக்கு?
ஐயா, இப்போ இது ஒரு தார் எவ்வளோ வெயிட்டுங்க எடுத்துருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் நாற்பதுலேருந்து அறுபது கிலோ எடுத்திருக்கோம்.
என்ன வெரைட்டி?
இங்கே எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
என்ன வெரைட்டி?
இது என்ன வெரைட்டி?
g nine நான் போட்டு g nine போட்டேன்.
எ- எத்தனை எடக்கன்னு விடலாங்க?
ஆ அதான் அதான் இங்கே ரெண்டுக்கு விடலை.
எத்தனை வரைக்கும் எடக்கன்னு விடலாங்க? ஆ.
அடுத்தடுத்து விட்டுருக்கு.
அடுத்து ஆறு லைனுக்கு வந்து ஒரு கன்று விட்டுருக்கோம்.
ட்ரையல்.
அடுத்த ஆறு கன்று ஆறு லைன் வந்து ரெண்டு கன்று விட்டுருக்கோம். அடுத்த ஆறு லைன் வந்து மூணு கன்று விட்டுருக்கோம். அதாவது பதினாறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நாலு தாரை கட் பண்ணிக்கலாம்ன்ட்டு இப்போ ஒரு புதுசாக ஒரு ஐடியா வந்திருக்கு. இனிமேல் மாதம் மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இவனுக்கு காய் வெட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இப்போ எப்போ விடுறோமோ அதை பார்த்துக்கிட்டு இன்னொரு தடவை வர்றப்போ சொல்லலாம்.
எல்லா ரகத்துக்குமே அது மாதிரி செய்யலாம்.
எல்லா ரகத்துக்கும் வர்றது
இது நாலு இது வந்த பின்னாடி எடுத்துடணுங்களா இல்லை அப்படியே விட்டுடலாங்களா?
இல்லை இல்லை இன்னி விட இன்னி எடுக்கிற மாதிரியே கிடையாது.
ஆ, ஓகே.
இனி கண்டினியூ
அப்படியே விட்டு
அது மற்ற கற்பூரவள்ளி மாதிரி இதையும் விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எல்லாமே விட்டுக்கலாம்.
ஓகே.
இடைவெளி எட்டுக்கு எட்டு.
இடைவெளி எட்டுக்கு எட்டு. ஒருவேளை நீங்கள் நாலு செடி அஞ்சு செடி விடுற மாதிரி இருந்தாலும் பத்துக்கு எட்டு வச்சுக்க.
நாங்கள்.
PONNUS UZHAVAR ULAGAM.